மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ புவன், அனைவருக்கும் வணக்கம். மேடையில பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டுங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் தங்க தலைவி இயக்குனர் ராஜரிஷி அவர்களுக்கே போய் சேரும். ராஜரிஷி சார், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தங்க தலைவி படத்துல நான் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த படம். அது பேர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இயக்குனர் ராஜரிஷி அவர்கள்ட்ட சொன்னேன், சார் எனக்கு அரசியல் படம்லாம் வேணாம் சார், நான் ஏதோ லவ், ஒரு சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரி மாலை கீழே எதனா போடுறது, நான் அந்த மாதிரி போகிறேன் சார் அப்படின்னா. அப்போ அவர் இயக்குனர் ராஜரிஷி அவர்கள் சொன்னாங்க, அண்ணா இல்லைண்ணா, நான் வந்து உங்களை கொஞ்ச நாளாக நான் வாட்ச் பண்ணிட்டு தான் வரேன். நீங்கள் ஒரு ஒரு மேடையில் பேசுகிறதும் அரசியல் சம்பந்தமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் ஒரு வேண்டுகோளும் வச்சார். அது மட்டும் இல்லை, இந்த அரசியல் சம்பந்தமான இந்த படத்தில் நடிக்கிறது எனக்கும் ஒரு ஒரு புது அனுபவமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்டேஜில் மட்டும்தான் நான் பண்ணுற அலப்பறைகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, சட்டசபையிலேயே போய் பண்ணுற அலப்பறை நீங்கள் பார்க்கணும்ல. அப்போ இயக்குனர் சொன்னார், இல்லைண்ணா நீங்கள் வந்து பண்ணுற விஷயங்கள் எல்லாமே சீரும் சிறப்புமா இருக்கு. ஸோ இதை வந்து படத்துலையும் ப்ரெசென்ட் பண்ணாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஆ வருங்கால ஜனாதிபதி. ஆ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்கா யூடியூப்ல கீழே வந்து விஜய் சார் போட்டா போட்டு விஜயை கலாய்த்த கூல் சுரேஷ் அப்படின்னு போட்டுருது. ஏன்னா நான் எது பேசினாலுமே விஜய் சாரோட கனெக்ட் பண்ணி பேசிடுறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், விஜய் சாரோட ரசிகர் தான் நான், சரிங்களா? என்னம்மா என்னம்மா சொல்றேன், இருங்க, சொல்றேன் சொல்றேன் இருங்க இருங்க. பாருங்க, நீங்க எல்லாரும் அவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்களா? ராஜரிஷி சார் இல்ல இல்ல, அவரு ரொம்ப ஆர்வமா இருக்காரு. வாங்க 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 சார், இருங்க, பேசி முடிச்சுட்டு உங்களை காட்டுறேன். இந்த தங்க தலைவி நீங்க வேணா பாருங்க, இன்னொரு ஒரு வருஷத்துல இந்த ராஜரிஷி அவர்கள் மிகப்பெரிய இயக்குனரா வருவாரு. அதற்கு இந்த கூட்டமே சாட்சி. நானும் எவ்வளவோ படத்துக்கு ஆடியோ ரிலீஸ்க்கு போயிருக்கேன், பூஜைக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு எனர்ஜியோட கூட்டத்தை உங்க அப்பா அம்மாவை பார்த்ததே இல்லைப்பா.
இன்னைக்கு சொல்றேன், இந்த சங்க தலைவி விரைவில் சிங்க தலைவி, எங்க தலைவி, உங்க தலைவி. என்னதுப்பா? கீழே எடப்பாடி சார் போட்டா போட்டு இப்ப ஏன் போட்டா போடணும், அதானப்பா உங்க விருப்பம். நன்றி நன்றி நன்றி. இந்த தங்க தலைவி உண்மையிலேயே அரசியலுக்கும் அதுக்கும் அப்பாற்பட்டு இன்றைக்கு மக்கள் படும் கஷ்டங்கள், நஷ்டங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஜனரஞ்சகமான படமாக இந்த படம் நம்ம தங் தங்க தலைவி உங்களுக்கு பிரசன்ட் பண்ண போறாங்க. விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் வருதோ இல்லையோ, இந்த தங்க தலைவி சூப்பர் ஹிட் அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேரும். அப்புறம் இங்க வந்திருக்க சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஏன்னா அவர் பாருங்க, பொதுவாகவே வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு போடுறது பெருசு இல்லை, உள்ளுக்குள்ளேயும் வெள்ளையோட இருக்கணும். அப்படி வெள்ளை மனம் உள்ளவர் தான் அவரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் தமிழ் செல்வம். சோ இந்த செல்வங்கள் எல்லாம் பெற்று இந்த தங்க தலைவி விரைவில் மிக பிரம்மாண்டமாக நம்ம ஸ்கிரீன்ல பார்க்க போறோம். இப்ப நீங்க எப்படி சந்தோஷமா ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களோ, இந்த சந்தோஷங்கள் எல்லாமே இந்த தங்க தலைவி படம் மூலமாக நீ உங்களுக்கு வெளிப்படும். ஸோ இந்த நேரத்தில் ராஜரிஷி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த ஜிம் கோபி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு கை தட்ட மாட்டீங்களா? அதே மாதிரி இவங்க கேட்டாங்க, என்னை வந்து எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னு. எவ்வளோங்க பிடிக்கும்? நன்றி நன்றி நன்றிப்பா, நன்றிப்பா,
ஐஸ் வச்ச ஒரே நபர் நீங்கள் ஒருவர் மட்டுமே.
நன்றி நன்றி நன்றி. சரி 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 சரி, அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்லாம் இன்னும் நிறையா இருக்கு போல, நான் நிறையா பேச வேண்டியிருக்காங்க.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே சொல்றாங்க, இரு இருப்பா, நான் நிறையா மேடைக்கு போகும்போது பதட்டமா இருப்பேன், என்ன பேச போறோம் என்ன ஏதுன்னு தெரியாம இருப்போம். ஆனா இந்த மேடைக்கு வந்தது ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்த மாதிரி இருக்குதுங்க. அந்த கும்பாபிஷேகத்துல வந்து நம்ம மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா, அத்தை பொண்ணு, பெரியம்மா பொண்ணு எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். இந்த இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்தாக நீங்க எப்படி தெய்வத்தை வழிபட்டுட்டு போவீங்களோ அதே மாதிரி இந்த தங்க தலைவி படம் பார்த்தீங்கனாலே உங்களை அறியாமலேயே நீங்க கையெடுத்து கும்பிடுவீங்க. அந்த அந்த சிறப்புகள் எல்லாம் இயக்குனர் திரு பேர் என்னவா மறந்து போச்சு. ஏன்னா நான் பேசும்போதே ஒரு ஆள் இந்த பக்கம் இழுக்குது, ஒரு ஆள் இந்த பக்கம் இழுக்குது, ஒரு ஆள் பின்னாடி கூப்பிட்டு பேசுறாங்க. என்னம்மா அம்மா போதுமா போதுமா போதும். அதே மாதிரி காலையில் இன்னைக்கு அருமையான உணவு அதை வழங்கிய யார் கொடுத்தான்னு தெரியல, அவங்களுக்கு பன்னீர்செல்வம் சாருக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா வந்தவங்க, ஏன்னா இவ்வளோ நேரம் ஆகி போச்சு, வந்தவங்கள நல்லா பசியார அனுப்பணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நல்லா சீரும் சிறப்புமான ஒரு உணவு கொடுத்துருக்கீங்க. நன்றி நன்றி நன்றி.
இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப ஹாப்பியா இல்ல, கூல் சுரேஷ் சார் வந்தோடனே தான் எல்லாரையும் கூல் ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி கூல் சுரேஷ் சார். ஆ அத்தை பொண்ணு அத்தை பொண்ணு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எண்ணில் அடங்கா அத்தை மகளா, ரொம்ப நன்றி. இன்று ஜிஎல்எஃப் நிறுவனத்தின்